வராங்க, மாடு வராங்க.
Okay
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
Vavudi Muthaiya Swami துணையோடு சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் Muthupandi Santhosh lorry service KTR groups Uyyavandan Bhaskar வழக்கறிஞர் டிஃபெண்டர் குரூப்ஸ் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓமச்சி குளம் சுரேஷ் செவலைக்காலை நினைவாக ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்ர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை சிறப்பு பொருளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குளமங்கலம் முனீஸ்வரர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் ஒருங்கிணைப்பாளர் வெள்ளையம்பட்டி ஆட்டநாயகன் எக்ஸோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஊமச்சி குளம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் ஆர் சவலை காலை சார்பாக ஒத்தவீடு அருண் அம்பலம் தம்பிகள் ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த சார்பு ஆய்வாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் வடமாடு புகழ் வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் ஒருங்கிணைப்பாளர் வடமாடு புகழ் எக்ஸோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே புதூர் சரவணன்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு ராமர் அழகர் சார்பாக 201.
கீழ சின்னாம்பட்டி சதி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு ஆ புதுப்பட்டி ஒத்தவீடு மாட்டு வியாபாரி ஐயங்காலை அவர்களை வாடிவாசல் கொண்டாங்க. குருமலபதி MKS Gopal நண்பர்கள், குருமலபதி MKS Gopal நண்பர்கள் வராங்க. அதற்கு அடுத்தபடியாக காலாகோவில் தர்மமுனீஸ்வரர் தலைவர் ருக்மணி அம்மாள் மூர்த்தி காலை பாலமேடு கபில் ரகுபதி சார்பாக ஏ கோயில்பட்டி பிரவீன்ராஜன் விசுவாசிகள் மணியாஞ்சி முத்துக்குமார் பகவத் அன்பு தம்பிகள் சார்பாக PMT சீமா நினைவாக நாவணிப்பட்டி NFC Netaji புரட்சிப்படை நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பாலாஜி சார்பாக நயினார் பாலாஜி அவரது கிஷாந்த் பஞ்சம்மாள் சிம்பு அகாலை பரளிபுதூர் தவம் பிரதேச நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் ஒருங்கிணைப்பாளர் எக்ஸோ சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை சண்டியர் பவித்ரன் விசுவாசிகள் ஒத்த வீடு அருணம்பலம் தம்பிகள் வீரகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
மேற்கு ஒன்றியம் விஜய் ஜெகதீஷ் பாலப்பட்டி சார்பாக, மாலப்பட்டி மேற்கு ஒன்றியம் விஜய் ஜெகதீஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற பாலமேடு உயர் அதிகாரி அன்பு சகோதரர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு ராமர் அழகர் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வாகுடி முத்தையா சுவாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் Mulakkulam Muthupandi Santhosh lorry service KTR groups Oyyavandan Bhaskar வழக்கறிஞர் டிஃபெண்டர் குரூப்ஸ் கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே புதூர் சரவணன் அன்பு தம்பிகள் கீழ சின்னம்பட்டி சதி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு ராமர் அழகர் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
உலக புகழ் பெற்ற வாடி வாசல் புகழ் பெற்ற அலங்காநல்லூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
நிற்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கேடிஆரின் அன்பு தம்பி வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட இளைஞரணி தலைவர் குளமங்கலம் எஸ் எம் மணி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் ஒருங்கிணைப்பாளர் ராகவன் என்கின்ற எக்ஸோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு ஆ புதுப்பட்டி ஒத்த வீடு மாட்டு வியாபாரி ஐயங்காலை அவரது காலை.
நிலா கேடிஆர் அன்பு தம்பிகள் நிலா பிரதர்ஸ் மோகன் சிவா சார்பாக 201 சிறப்பு பரிசு. பாலமேடு ராமர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு ராமு அழகர் காலை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. குருவித்துறை சண்டியர் பவித்ரன் விசுவாசி ஒத்தவீடு அருணம்பலம் தம்பி வீரகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு ஆ புதுப்பட்டி ஒத்த வீடு மாட்டு வியாபாரி ஐயங்காலை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணபதி MKS Gopal நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா,
மதுரை மேற்கு ஒன்றிய தலைமை மாலைப்பட்டி விஜய் ஜெகதீசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வாகுடி மொத்தையா சுவாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் Muthupandi Santhosh lorry service KTR groups Oyyavandan Bhaskar வழக்கறிஞர் டிஃபெண்டர் குரூப்ஸ் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு ஆ புதுப்பட்டி ஒத்தவீடு மாட்டி ஆவாரி ஐயங்காலை அவர்களை வாடிவாசல் கொண்டாங்க. திருமணபதி MKS Gopal நண்பர்கள் டக்குனு வாங்க. திருமணபதி MKS Gopal நண்பர்கள் சொன்னா புரிஞ்சுக்கிறோம், எதுக்காக சொல்றோம் நல்லா தெரியும். வந்துருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி கடவுள் நண்பர்களின் ஒரு
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்க.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
மொக்க வருமான நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமாயில்லை ஜம்பிங் கூடாது.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரர்கள் கவனத்திற்கு ஜம்ப் அடிக்க கூடாது, டைரக்டா போய் அணைஞ்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வாகுடி முத்தையாசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அண்ணே மாடுபிடி வீரர்கள் வந்துட்டு போங்க. ஒரு ஆளு. அண்ணே மாடுபிடி வீரர்கள் வந்து போங்க. கேப்டன் மாடு போனாங்க.